அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரோஸ் மில்க் தாங்க பார்க்க போகிறோம். எல்லோரும் வீட்டில் ரோஸ் மில்க் செஞ்சுருப்போம். இதை எப்படி சிறு தொழிலாக செய்து விற்பனை செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். சிறு தொழில் செய்ய நினைக்கும் பெண்கள், மளிகை கடை வச்சிருக்கிறவங்க, பெட்டி கடை வச்சிருக்கிறவங்க இந்த ரோஸ் மில்கை தயாரித்து எப்படி கூடுதலாக லாபம் பெறலாம், கடையில் விற்பனை செய்யலாம் அப்படின்றத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, ரோஸ் மில்க் எப்படி தயாரித்து விற்பனை செய்யலாம், அதில் எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படின்ற விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் அரை லிட்டரு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துருக்குறோம். எந்த பாக்கெட் வேணாலும் எடுத்துக்கோங்க, எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கோங்க. பசும்பால் வேணாம், பாக்கெட் பாலே எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் பாலுக்கு ஒரு லிட்டர் மினரல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. சேர்த்து பால் நல்லா கொதிக்க வச்சுருங்க. பால் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து பாலை ஆற வச்சுருங்க. ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஆறட்டும். ஆறின உடனே அதை வடிகட்டி இருத்து எடுத்துக்கோங்க. ஆடையில இருக்கும், அதெல்லாம் வடிகட்டி இருத்துருங்க. இப்போ இதில் இரநூறு கிராம் சர்க்கரை சேர்க்குறோம். ஜீனி பேக்கிங்கில் அடைச்ச ஜீனி எடுத்துக்கோங்க. லூஸில் வாங்க வேணாம், அதில் தூசிலாம் இருக்கும். அதனால் பேக்கிங்கில் அடைச்ச ஜீனியை முடிந்த அளவு எடுத்துக்கோங்க. ஜீனியை சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. ஜீனி நல்லா அந்த பாலில் கரையணும். நல்லா கலந்துருங்க. கொஞ்சம் கூட ஜீனி இருக்கக்கூடாது. நல்லா கரைய வச்சுருங்க. இப்போ ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆறு சொட்டு ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்க்குறோம். முன்னாடி கொஞ்சமாக சேருங்க, பார்த்துட்டு கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். முதல்ல அதிகமாக சேர்த்துற வேணாம். ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்து நல்லா கலந்துருங்க. அடுத்து ரோஸ் மில்க் சிரப், அதுவும் கடைகளில் கிடைக்குங்க. ரோஸ் மில்க் சிரப் இந்த மாதிரி கிடைக்கும், அதுவும் வாங்கிக்கோங்க. அது ஒரு முப்பது மில்லி சேர்க்குறோம். முப்பது மில்லி ரோஸ் மில்க் சிரப் சேர்க்குறோம். இதில் இனிப்பு இருக்குங்க, அதனால தான் நம்ம ஜீனி இரநூறு கிராம் சேர்த்துருக்குறோம். அப்படி ரோஸ் மில்க் சிரப் சேர்க்கலை அப்படின்னாக்கா சீனி முந்நூறு கிராம் சேர்க்கணும். நம்ம ரெண்டும் சேர்த்தா நல்லா இருக்குங்க. அதனால் ரெண்டுமே முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து பாருங்கள். முப்பது மில்லி ரோஸ் மில்க் சிரப் சேர்த்துருக்கோம். ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா பாருங்கள், கலர் எப்படி நல்லா இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பால் திக்காக இருக்குது அப்படின்றத பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. அது ரெண்டு முடிஞ்ச அளவுக்கு ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாட்டில் வாங்கிக்கோங்க, கடைகளில் கிடைக்கும். மூன்று ரூபாயிலேருந்து ஆறு ரூபாய் வரைக்கும் இந்த மாதிரி பாட்டில்கள் கிடைக்குதுங்க. உங்கள் பகுதியில் எவ்வளோக்கு விற்கிதோ, எந்த பாட்டில் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, உங்கள் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி பாட்டிலை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம கலந்து வச்சுருக்கிற ரோஸ் மில்கை ஊற்றிடுங்க. இது இரநூறு மில்லிங்க. இந்த பாட்டில் வந்து இரநூறு மில்லி பிடிக்கும். இந்த பாட்டில் இந்த மாதிரி கலந்து மூடியை டைட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா பாட்டிலையும் நம்ம கலந்து வச்சுருக்கிற ரோஸ் மில்கை ஊற்றிக்கோங்க.
இன்றைக்கி நமக்கு ஏழு பாட்டில் கிட்ட கிடச்சிருக்கு. நம்ம அரை லிட்டர் பாலில் செஞ்ச ரோஸ் மில்க் வந்து ஏழு பாட்டில் வந்திருக்கு நமக்கு. இப்போ வாங்க, எவ்வளவு இதுக்கு பொருள் செலவு, எவ்வளவு லாபம் கிடைக்குது அப்படின்றத தோராயமாக பார்த்துட்டு வருவோம். ஒரு அரை லிட்டர் பால் வந்து முப்பத்தாறு ரூபா முப்பத்தேழு ரூபாய் கிடைக்குதுங்க. Brand full cream milk packet bottle வந்து ஒரு இருபத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம் நம்ம இன்றைக்கி. ஏழு பாட்டிலை வந்து இருபத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். எசன்ஸு சிரப்பு சேர்த்து ஒரு பத்து ரூபா வச்சுக்கோங்க. ஜீனி ஒரு பத்து ரூபா வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. கேஸு நம்மளுடைய உழைப்புக்கு ஒரு பத்து ரூபா. ஆக மொத்தம் அரை லிட்டர் பாலில் செஞ்ச ரோஸ் மில்க்குக்கு தொண்ணூற்றி நாலு ரூபா செலவு வந்திருக்கு. இப்போ இதை இருபது ரூபாய்க்கு விற்கலாம், இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம் இந்த ஒரு பாட்டிலை. இப்போ ஏழு பாட்டிலை வந்து இருபது ரூபாய்க்கு விற்றோம் அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபா கிடைக்கும். நூற்றி நாற்பது ரூபாயில் செலவு வந்து தொண்ணூற்றி நாலு ரூபா போச்சு அப்படின்னா நாற்பத்தி ஆறு ரூபா நமக்கு லாபம் கிடைக்குதுங்க இருபது ரூபாய்க்கு விற்றோம் அப்படின்னாக்கா. அப்புறம் இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பாட்டில் விற்றோம்னா ஏழு பாட்டில் நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றோம்னா தொண்ணூற்றி நாலு ரூபா செலவு போச்சுன்னா எண்பத்தி ஓரு ரூபா கிடைக்குதுங்க நமக்கு லாபம். இந்த மாதிரி நீங்கள் ரோஸ் மில்கை செஞ்சு விற்பனை செய்து லாபம் எடுக்கலாம். அப்புறம் இதை ஒரு பிராண்டாக்கி ஸ்டிக்கர் ஒட்டி பிராண்ட் ஆக்கணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எஃப்எஸ்எஸ்ஏஐ நம்பர்னு இருக்குதுங்க. ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி வாங்கலாம். அந்த மாதிரி நம்பரை நீங்கள் வாங்கிக்கலாம், கவர்மெண்ட்லேயே வாங்கிக்கலாம். அதை வாங்கிட்டா நீங்கள் ஸ்டிக்கர் போட்டு இன்னும் இதை பிராண்ட் ஆக்கி அடுத்த கட்டத்துக்கு இந்த தொழிலை கொண்டு போகலாங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.